என் பேர் மகேஸ்வரி, குன்றத்தூர்லேருந்து வரேன். முஸ்லீம்னா வட்டிக்கு வாங்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒரு குறிக்கோள், அது நியாயமா?
சரி, வட்டி வாங்கக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, அது நியாயமானு கேக்குறீங்க.
ஆமா.
சரி, அதாவது சரி சரி வாங்குறாங்களோ,
ஆமா, இன்னொருத்தர் வாங்குறாங்கல்ல. ஆமா, அது எப்படி அது?
முஸ்லிம்களே வாங்குறாங்கிறிய. அதாவது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பல தீமைகளை தடுத்திருக்கிற மாதிரி பொய் என்கிற தீமையை தடுக்கிறது. பொய் சொல்லக்கூடாது என்பது இஸ்லாத்துடைய கான்செப்ட் மாத்திரம் இல்லை, எல்லா நற்போதனைகளும் இது முக்கியமா சொல்லுவாங்க. இந்து மதத்தை எடுத்துக்கொண்டாலும் கிறிஸ்துவ மதத்தை எடுத்துக்கொண்டாலும் பொதுவாக கடவுள் இல்லைன்னு சொல்லக்கூடியவங்களுடைய போதனை எடுத்துக்கொண்டாலும் பொய் சொல்லாதீங்க, உண்மையை சொல்லுங்க, உண்மைதான் வேணும், உண்மைதான் நல்லது, பொய்ங்கிறது கெட்டது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல எல்லாருமே சொல்றாங்க. அந்த அடிப்படையில் இஸ்லாம் என்ன சொல்லுன்னா பொய் சொல்லாத. இது இஸ்லாத்துக்கு மாத்திரம் உள்ள கொள்கை கிடையாது, இது எல்லா மதத்திலும் உள்ள ஒரு கொள்கை தான். ஆனா இஸ்லாம் மார்க்கத்துல பொய் சொல்லாத என்று சொன்னாலும் பொய் சொல்லலாம்னு இஸ்லாம் சொல்லி இருக்கிறது. பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்ன மாதிரி மூன்று நோக்கத்திற்காக பொய் சொல்லலாம். எல்லாம் தெளிவாக இஸ்லாம் சொல்லும். அந்த வகையில் நீங்க பொய் சொல்லாதீங்க எப்போதுமே. மூன்று விஷயத்திற்கு பொய் சொல்லலாம். மூன்று விஷயம் என்னன்னு கேட்டா, ஒரு நாடு இருக்கிறது, அந்த நாடு தன்னுடைய பலத்தை பற்றி பொய் சொல்லலாம். நம்ம இந்தியாவில் இருந்துகிட்டு நாங்க ஐம்பத்தஞ்சு பீரங்கி வச்சிருக்கோம்னு சொன்னா அவன் எதிரிக்கு தெரிஞ்சு போயிடும். ஐயாயிரம் வச்சிருக்கோம்னு சொல்லணும். அப்பதான் நம்மளை சேஃப்டி, பாதுகாப்பு. ஒரு நாடு வந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய பலத்தை பற்றி கரெக்டா சொல்லக்கூடாது. இப்ப அமெரிக்கா அவன்கிட்ட இருக்கிறதா சொல்ற நினைக்கிறீங்களா? அவன் காட்டுறதை வந்து ஆயிரம் மடங்கு பெருசா காட்டுறான், அவ்வளவு இருக்காது. அதே மாதிரி எல்லா நாடுகளும் தங்களுடைய ராணுவ பலத்தை பற்றி என்ன செய்வாங்க, முன்ன பின்னதான் சொல்லுவாங்க. அதை சொல்லணும். நம்மள்ட்ட இருக்கிற மொத்த விமான எண்ணிக்கைன்னு சொல்லிடக்கூடாது. அப்ப இஸ்லாம் என்ன சொல்றா, ஒரு ஒரு நாடு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக தன்னுடைய ராணுவ பலத்தை குறித்து பொய் சொல்வது குற்றமில்லை. ஒரு இஸ்லாமிய அரசா இருந்தாலும் அந்த பொய் சொல்லலாம், வேற அரசாங்கமா இருந்தாலும் அந்த பொய் வந்து குற்றமாகாது. இது தேவைக்கு சொல்லக்கூடிய விஷயம். இது வந்து என் நாட்டை பாதுகாக்கிறது, இது ஒரு விஷயம். அதே மாதிரி வந்து இரண்டு நபர்கள் அல்ல இரண்டு சமுதாயம், இரண்டு ஜாதி, இரண்டு ஊரு, இரண்டு மாநிலங்களுக்கு மத்தியில சண்டை நடக்குது, பிரச்சனை நடக்குது. அவங்கள சேர்த்து வைக்கிறதுக்கு போய் சொல்லலாம். ஒரு ரெண்டு பேரும் சண்டை பிடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அங்க போய் என்ன செய்யணும், நீ தான்ப்பா அவனை அப்படி நினைச்சிட்டு இருக்கான், அவன் உயர்வா பேசிட்டு இருக்கிறான், அவன் நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி எண்ணத்தை மாத்தணும். இவன்ட்டு போய் மாதிரி பொய் சொல்லணும். அப்ப ரெண்டு பேர்ட்டையுமே போய் சேர்த்து வைக்கிறதுக்காக வேண்டி பொய் சொல்லலாம். அது கணவன் மனைவியை சேர்க்கறதுக்கு பொய் சொல்லலாம், தாப்ப மகனை சேர்க்கறதுக்கு பொய் சொல்லலாம், இரு நண்பர்களை சேர்த்து வைப்பதற்கு பொய் சொல்லலாம். ரெண்டு ஜாதி சண்டை நடக்குன்னு வைங்க, அங்க போய் என்ன செய்யணும், ரெண்டு ஜாதி தலைவர்களுக்கு மத்தியில போய் சேர்த்து வைக்கிறது, பிரிக்கிறது போய் பொய் சொல்லுவோம். நம்ம எப்படி சொல்லுவோம், அவன் ஒண்ணு சொன்னா பத்தா போய் சொல்லுவோம், அது கெட்டது. அவன் ஒண்ணு பத்து சொன்னா நம்ம என்ன செய்யணும், ஜீரோவை போய் சொல்லணும்.
பத்து குறை சொன்னான்னு சொன்னா அதை மைன புகழா பத்து புகழ்ந்து சொன்னதாக போய் பொய் சொல்லி இவன்ட்டையும் சொல்லி அப்படி இணைத்து பொய் சொல்வது மார்க்கத்துல குற்றம் கிடையாது. சேர்த்து வைக்கிறது எவ்வளவு பொய்ன்னு சொல்லலாம். இரண்டு பேரை இணைத்து வைப்பதற்காக வேண்டி இரண்டு ஜாதியை, இரண்டு சமுதாயத்தை, இரண்டு மதத்தை, மத கலவரம் நடக்குன்னு வைங்களேன், அதுல போய் மிகைப்படுத்தி விட்டுறக்கூடாது. சண்டை கலவரத்தை பத்து நூறாக்கி விட்டுறக்கூடாது. அந்த கலவரத்தை நிப்பாட்டுவதற்காக வேண்டி இரண்டு பேருக்கும் நான் இணக்கமா போய் நுழைந்து என்ன செய்யணும், பொய்களை சொல்லி சேர்த்து வைக்கணும். இது வந்து குற்றத்துல வராது. அது மாதிரி வந்து கணவன் மனைவி அவங்களுடைய இல்லறம் இனிப்பதற்காக வேண்டி பொய் சொல்லிக் கொள்ளலாம். இல்லறம் இனிப்பதற்கு வாக்களிச்சுட்டு ஏமாத்துற அந்த பொய் கிடையாது. உன்னை மாதிரி ஒரு பேரழகி உலகத்துல கிடையாதும்மா, அது நிஜமா சும்மா சொல்லிக்கிறலாம் வழங்குதா, அப்பதான் சந்தோஷமா இருக்கு. அப்ப ஒரு பெண் இருக்கான்னா அவளை புகழ்ந்தா தானே செய்ய, அவ சந்தோஷப்படுவா. அவள் பெரிய அழகிய இல்லாட்ட கூட என்ன செய்யணும், இந்த இந்த மாதிரி ஒரு குரல் உலகத்துல யாருக்கும் கிடையாதுன்னு சொல்லலாம், தப்பு கிடையாது. நம்ம அப்படி இல்லை, எல்லா குரலையும் டெஸ்ட் பண்ணமா, இவ குரல் அப்படித்தானே இருக்கு, அதெல்லாம் தேவை கிடையாது. பொய்யா கூட இருக்கலாம். நீங்க சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி பொண்டாட்டி என்ன செய்யலாம், உங்களை மாதிரி ஒரு பொருந்தன்மையான கணவன் எங்கெங்க இருக்கு எப்படி அவங்களும் சொல்லிக்கலாம். அப்ப இணக்கத்துக்காக வேண்டி கணவன் மனைவியர் வந்து தங்களுக்கு மத்தியில் அந்த சந்தோஷத்தை நீடிக்க செய்வதற்காக வேண்டி கூட குறைய புகழ்ந்து கொள்ளலாம். புகழ்ந்து பொய் சொல்வது, அதுக்கான நாளைக்கு அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன் அந்த பொய் கிடையாது. அது சண்டையை அதிகமாக்கி விட்டுரும். அது வாங்கி இது வாங்கி தரேன்னு சொல்லிட்டு வாங்கி கொடுக்காட்டி அது முத்தி போயிடும். அப்படி இல்லாம அவங்களுடைய அழகு, குணம், நிறம், அதில் திறமை, அறிவு, இதெல்லாம் கொஞ்சம் பாராட்டுற விதமாக அப்படிதான் செய்கிறான் கவிஞர்கள் பண்றாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு டைப்ல கல்யாணம் பண்ண கணவன் மனைவிமார்கள் இந்த வேலையை செய்யலாம். இந்த மூணை தவிர வேற எந்த பொய்க்கு அனுமதி கிடையாது இஸ்லாத்துல, குற்றம். அடுத்து என்னன்னு கேட்டா வட்டியை கேட்கிறாங்க. வட்டிங்கிறது அனைவரும் அதை வட்டிங்கிறத குற்றமா ஏற்றுக்கொள்ளல. இஸ்லாம் மார்க்கம் வட்டியை பெரிய குற்றமாக சொல்லுகிறது. ஏன் குற்றமா சொல்லுதுன்னு கேட்டா, வட்டிங்கிறது ஒரு சுரண்டல். அது ஒரு வியாபாரம்னா இதை நான் விற்கிறேன், நூறு ரூபான்னு விற்கிறேன், நீங்க நூறு ரூபாய் தர்றீங்க, நான் இந்த பொருளை கொடுத்துட்றேன், முடிஞ்சிச்சு உறவு. வியாபாரத்துல என்ன என்ன விஷயம், நம்ம ஒரு பொருளை கொடுக்கிறோம், காசை வாங்குறோம், காசு எனக்கு பொருள் உனக்கு, அதுல தொடர்ச்சி இருக்காது. தொடர்ச்சி இல்லாமல் இருப்பதுதான் நேர்மையான வியாபாரம். வட்டிங்கிறது என்ன, ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு இந்த மாசமும் லாபம், அதே ஆயிரம் ரூபாய்க்கு அடுத்த மாசமும் லாபம், அதே ஆயிரம் ரூபாய்க்கு அடுத்த மாசமும் லாபம். நீங்க அந்த ஆயிரம் ரூபாய் திருப்பி கொடுக்குற வரைக்கும் லாபம்னு சொன்னா ஒரு பொருளுக்கு திரும்ப திரும்ப அவங்கள்ட்ட இருக்குதுங்கிற காரணத்துக்காக வேண்டி அந்த லாபம் அடைவது பெரிய சுரண்டல். அது ஆயிரம் ரூபாய் பொருளை வாங்கி ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு வித்தீங்களா, டோட்டல் முடிஞ்சு போச்சு கதை, ஒரு லாபம். வட்டி என்பது வந்து பன்மடங்காக மக்களை சுரண்டுவதற்கு உதவுகிறது. இது வந்து மனிதாபிமான அடிப்படையில் கடன் கொடுக்கணும். இது பணம் இருக்கிற காரணத்துக்காக வேண்டி திரும்பி திரும்பி ஆதாயம் அடையக்கூடாது. திரும்பி திரும்பி அடையறான். வட்டிங்கிற பொருளுக்கு வந்து ஒரு தடவை ஆதாயம் அடையணும், முடிஞ்சு வச்சுக்கத. அது வியாபாரம், உழைப்புக்கு நம்ம கூலி வேணும். ஆனா ஆயிரம் ரூபாயை கொடுத்துப்புட்டு ஒவ்வொரு மாசமும் ஐம்பது வருஷம் அறுபது வருஷத்துக்கு வட்டி வாங்கிட்டு இருந்தா அப்ப இருக்கிற ஒரு பொருளுக்கு பல ஆதாயங்கள் அடைவது வந்து அப்பட்டமான ஒரு மோசடி, சுரண்டல், இப்படி செய்யக்கூடாது என்கிற காரணத்தினால் இஸ்லாம் தடுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இன்றைக்கு விலைவாசி ஏறுதல், அதுக்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம் வட்டியும் ஒரு காரணம். வட்டி அடிப்படையாக கொண்ட பொருளாதாரம். நான் ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறேன்னு வைங்க, ஒரு பிளேடு கம்பெனி ஆரம்பிக்கிறேன், ஏன் காசை போட்டு ஆரம்பிச்சேன்னு சொன்னா அது ஒரு ஒரு ரூபா அடக்கமாகுதுன்னு வைங்க, ஒன்னாறு ரூபாய்க்கு நான் கொடுப்பேன், ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துருவேன், ஒரு ரூபா பத்து காசு கூட கொடுப்பேன். நான் வட்டிக்கு வாங்கினேன்னு வச்சேன்னா அந்த வட்டியும் சேர்த்து இதுல பார்க்கணும், அடக்கம் ரெண்டு ரூபாய் ஆயிரும். ஏன் காசை போட்டு தயாரித்தால் ஒரு ரூபாய் அடக்கமாகக்கூடிய ஒரு பொருள் வட்டிக்கு வாங்கி நான் போட்டு செய்தேனேயானால் அந்த வட்டியையும் அதில் சேர்ப்பேன், வட்டி இவ்வளவு கொடுக்கணுமே, அந்த பொருளுடைய அடக்க விலையில் வட்டியும் சேரும். அப்ப என்னுடைய அடக்கம் ரெண்டு ரெண்டு ரூபாய் ஆகிவிடும். அப்ப ரெண்டு ரூபாயான மூன்று ரூபாய் தானே விற்பேன். அப்ப இந்த வட்டியை அடிப்படையாக கொண்டு ஒரு நல்லெண்ணெய் தயாரிச்சாலும் கடலைப்பருப்பு தயாரிச்சாலும் அதனுடைய அடக்க விலை அதிகமாகும் பொழுது வியாபாரி அதுக்கு மேல லாபம் வைப்பான். சொந்த காசில் அவன் தொழில் செஞ்சானேயானால் அடக்க விலை கம்மியாகும் பொழுது அதுக்கு தகுந்த மாதிரி லாபம் வைப்பான். அப்ப இந்த மாதிரியான ஒரு காரணத்தினாலதான் பொருள்கள் வந்து ஜாஸ்தி விலை தயாரிக்கிற பொருள்கள் அனைவருமே வட்டி வாங்கி தான் கம்பெனி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த வட்டி இல்லாமல் சொந்த காசை போட்டு ஒருத்தன் நடத்தினான்னு வைங்க, மார்க்கெட்டை உடைச்சிட முடியும். மார்க்கெட்டை உடைச்சு என்ன செய்யலாம், அனைத்தையும் குறைந்த விலைக்கு கொடுக்க முடியும். அப்ப வட்டியை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரம் வந்து விலைவாசி அதிகரிப்பதற்கு என்ன செய்கிறது, உதவுகிறது. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்தியாவுடைய பட்ஜெட் எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி ஆறு சதவிகிதம் வட்டிக்கு போகிறது. இருபத்தி ஆறு சதவீதம், இருபத்தி ஆறு லட்சம் கோடி ரூபாய் வந்து வட்டிக்கு போகிறது. நம்ம பணம் வந்து வெளிநாடுகள்ல வாங்கினதுக்காக வேண்டி வட்டியாக செலுத்தப்படுகிறது. அந்த கடன் வாங்காமல் உலக வங்கியில கடன் வாங்க இந்த நாடு போய் கொண்டிருக்குமே ஆனால் இதெல்லாம் மிச்சமாகும். அப்ப இந்த மாதிரியான பல அடிப்படையை வைத்துக் கொண்டு இஸ்லாம் வந்து வட்டியை தடுக்கிறது. கம்யூனிஸ்டுகள் கூட வட்டி ஏத்துக்கிற மாட்டாங்க, தடை செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு மோசம்ங்கிறதுக்காக இஸ்லாம் தடுத்திருக்கு. எந்த அளவு தடுத்திருக்குன்னு கேட்டா, கடும் இறைவனுக்கு எதிராக போர் என்று இஸ்லாம் சொல்லும். வட்டியை வட்டியை பற்றி சொல்லும் பொழுது கடவுளுக்கு எதிராக செய்யக்கூடிய யுத்தம், இதை தவிர்த்துக் கொள்ளுங்கள், இதுக்கு அனுமதி கிடையாது என்று கடுமையான முறையில் இஸ்லாம் வந்து வட்டிக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறது. இது இதுதான் சரியான நிலைப்பாடு என்று நாங்கள் நினைக்கிறோம். வேற மதங்கள்ல சித்தாந்தங்கள் அனுமதித்து இருந்தாலும் நீங்கள் நெஞ்சில கை வச்சு நல்லதான்னு யோசிச்சு பாருங்க. ஏன் மனிதாபிமானமா உதவுனா என்ன? ஒருத்தன் அப்பனை ஆஸ்பத்திரி சேர்த்து கடன் கேட்கறான், என்கிட்ட காசு ரூபாய் இருக்குது, சும்மா கொடுத்தா என்னென்ன லாபம் இல்லாம அந்த ஒரு லட்ச ரூபாய் தந்துட்டு நீ ஒரு லட்சம் திருப்பி கொடுப்பான்னு கேட்க வேண்டியதானே. அவன் ஒரு மருத்துவத்தை கேட்டா கூட நீ அதுல எனக்கு ஒரு லட்ச ரூபாய் வாங்கினதுக்காக வேண்டி அஞ்சு லட்ச ரூபாய் திருப்பி கொடு, மூணு லட்ச ரூபாய் கொடுத்தா என்ன நியாயம் இது? கடவுள் நமக்கு நிறைய பொருளாதாரத்தை கொடுத்திருப்பானே ஆனால் கடனா கொடுங்க, கடன்ல கூட தள்ளுபடி பண்ண முடிஞ்ச தள்ளுபடி பண்ணுங்கன்னா எங்க மார்க்கம் வலியுறுத்துகிறது. அதனால மனிதாபிமான அடிப்படையில் கஷ்டப்படுறவனுக்கு பணத்தை கொடுத்து உதவி செஞ்சு அதையே திருப்பி வாங்கலாம், முடிந்தால் தள்ளுபடி செய்யலாம். இப்படி எங்க மார்க்கம் சொல்லி இருக்கும் பொழுது இந்த அதுக்கு மனிதாபிமானத்துக்கு அப்பாற்பட்டதாக இந்த வட்டிங்கிறது இருக்கிறது. எனக்கு தெரிந்து இந்த சென்னையில ஒரு பத்தாயிரம் ரூபாய் கடன் வாங்கியதற்காக வேண்டி பல நூறு கோடி ரூபாய் சொத்துக்களை இழந்தவர்களாம் இருக்கிறார்கள். ஐநூறு ரூபாய் கடன் வாங்கியதற்காக வேண்டி லட்சக்கணக்கான ரூபாய் இன்னைக்கு பெருமதியாக இருக்கக்கூடிய பங்களாக்களை எல்லாம் வட்டிக்கு வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி, வட்டிக்கு மேல வட்டி போட்டு மூழ்கி போய்விட்டது என்று சொல்லி இழந்தவர்கள் இருக்கிறார்கள். பத்து பவுன் நகையை வைத்து விட்டு பத்து பெர்சன்ட் கடன் வாங்கியவர்கள் அது மொத்தத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். அப்ப இந்த வட்டிங்கிறது வந்து பெரிய ஒரு சுரண்டலாக இருக்கிறது என்பதை அதனால பாதிக்கப்பட்டவர்கள் எல்லாருமே தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அதனால இஸ்லாம் வந்து மனிதனுக்கு கேடு செய்யக்கூடிய எல்லாத்தையும் தடுக்கிற விதத்தை தடுக்கிறது. அவங்களோட அடுத்த கேள்வி என்னன்னு கேட்டா, முஸ்லிமே செய்யறானேங்கிறாங்க. வட்டி வாங்கக்கூடாதுன்னு உங்க மார்க்கத்தில் இருக்கிறது, முஸ்லிமே செய்யறானே, செஞ்சா முஸ்லீம் இல்ல. அத முஸ்லீம் என்பது நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டா, பெயர்ல ஒருத்தன் முஸ்லீம் சொல்லி கொடுத்தா முஸ்லீம் நினைக்கிறோம். கடவுள்கிட்ட முஸ்லீம் ஆக முடியாது. முஸ்லீம் என்று சொன்னால் எவன் கடவுள் சொல்றபடி நடக்கிறான் அவன் தான் கடவுள்கிட்ட முஸ்லீம். உலக லிஸ்ட்ல யாரும் முஸ்லீம் ஆகி கொள்ளலாம். யாரு வேணாலும் உங்க பேரை போய் நான் தான் இப்ராஹிம் கஜெட்ல மாத்தினா முஸ்லீம் ஆயிருவீங்க. கடவுள்கிட்ட ஆயிர முடியுமா? கடவுள்கிட்ட முஸ்லீம் ஆவதா இருந்தால் அவர் இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும், இஸ்லாம் சொல்றபடி நடக்க வேண்டும். அப்துல் ரஹ்மான் என்று பெயரை வைத்துக் கொண்டு இப்ராஹிம் என்று பெயரை வைத்துக் கொண்டு வட்டி வாங்கினா அவன் முஸ்லீம் ஆவன். அப்ப எல்லா விஷயங்களையும் வந்து இரையச்சம் இல்லாமல் மீறக்கூடிய முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். திருமணத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் மற்ற சமுதாயத்தை விட மோசமான ஆடம்பரம் செய்யக்கூடியவர்களாக முஸ்லிம்கள் இருக்கிறார்கள். அது இஸ்லாம் எங்களுக்கு சொல்லி தந்ததா? எளிமையாக கல்யாணம் செய்ய சொல்லி எங்க மார்க்கம் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அப்ப எளிமையாக நடத்த வேண்டிய திருமணத்திற்கு பல கோடி ரூபாய்களை செலவழிக்கக்கூடியவர்களை நாங்கள் பார்க்கிறோம். அவங்க இஸ்லாத்தை மீறித்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில வட்டியில ஈடுபட்டிருப்பார்களே ஆனால் அவர்கள் இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாவார்கள், இறைவன்கிட்ட விசாரிக்கப்படுவார்கள், குற்றவாளிகளாக இருப்பார்கள். அதற்கு அவங்க செய்யறதுனால வந்து இஸ்லாம் தோத்துன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க இஸ்லாத்தை பேணவில்லை, அவ்வளவுதான். அதனால வந்து யாரு முஸ்லீமாக இருந்து செய்தார்களே ஆனால் கடுமையான குற்றவாளிகள் ஆவார்கள் என்பது அதற்கான பதில்.